Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்ற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தாராபுரம் to பழனி மெயின் ரோடு பேஸில் 1 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோமுங்க. பாருங்க, இதுதான் லேண்டு. கொடைக்கானல் மெயின் ரோடுங்க. இது வந்து 4 வழிச்சாலை ஆகிட்டு இருக்குதுங்க. நம்ம இடத்துக்கிட்ட இன்னும் ஆகலைங்க, பக்கத்துலாம் ஆயிடுச்சுங்க. விரைவில் வந்து இந்த இடத்துக்கிட்டையும் வந்து 4 வழிச்சாலை ஆயிருங்க. சூப்பரான பூமிங்க, அருமையான பூமி. ஒரே ஒரு ஏக்கராங்க, கிழக்கு பார்த்த பூமிங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா தாராபுரம் to கொடைக்கானல் மெயின் ரோடுங்க, பழனி மெயின் ரோடுமாங்க. சூப்பர் பூமிங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா எது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரிசார்ட் கட்டுறக்குங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, பேக்கரி, ஹோட்டலு, இந்த மாதிரி 5 ஸ்டார் ஹோட்டல் கட்டுறதுக்கெல்லாம் வந்து இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. ஏன்னா இந்த மெயின் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குற பூமிகளே இல்லைங்க, ஒரு சில பூமி மட்டும்தான் இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான பூமிங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Tourist Place ஏரியாங்க. பழனிக்கு வந்து பல ஏரியாவிலேருந்து வரக்கூடிய ரோடு பேஸ்லேயே வந்து பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பக்கத்துலேயே நிறைய பில்டிங்கெல்லாம் இருக்குங்க. அதிகமான போக்குவரத்து இருக்கக்கூடிய ரோடு பேஸ்லேயே 1 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நிறையா பேர் இந்த ரோட்டில் 1 ஏக்கரா இருந்தால் சொல்ல சொன்னாங்க. 1 ஏக்கரா வந்து இது வரைக்கும் சேல்ஸுக்கு வரவே இல்லைங்க. இப்போ தான் ஒரு பூமி வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குது. நல்லா அருமையான பூமிங்க. இதனோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2,30,00,000 சொல்கிறாங்க 1 ஏக்கராங்க. உங்களுக்கு 2 ஏக்கரா தேவைப்பட்டாலும் வாங்கிக்கலாங்க. 2 ஏக்கராவும் இருக்குது. 50 சென்ட் அந்த மாதிரிக்கு இல்லைங்க, குறைஞ்சது 1 ஏக்கரா இருக்குதுங்க. ஏன்னா ஒரு சிலங்க பிரித்து கொடுக்குற மாதிரி நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம்னா உடனே எனக்கு 50 சென்ட் கிடைக்குங்களா, 5 சென்ட் கிடைக்குமா, 10 சென்ட் கிடைக்குமான்னு கேட்பாங்க. அதுக்கு வந்து வாய்ப்பே இல்லைங்க. குறைஞ்சது எங்கிட்ட இருக்கிறது வந்து 1 ஏக்கரா தான் சேல்ஸுக்கு இருக்குதுங்க. 1 அல்லது 2 உங்களுக்கு எது வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. நல்ல ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ 4 வழிச்சாலை ஆகிட்டு இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தொப்பம்பட்டி கிட்டையெல்லாம் ஆயிடுச்சுங்க. இந்த இடத்துல பார்த்தா ஆகிட்டு இருக்குங்க. உங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க. பக்கத்தில் ஹோட்டல், பில்டிங் எல்லாமே இருக்குங்க. சூப்பர் பூமிங்க. பூமி வந்து பார்த்தீங்கன்னா ரோடு மட்டத்துக்கு இருக்குது, வாஸ்து முறைப்படியும் இருக்குதுங்க. அதிக போக்குவரத்து இந்த ரோட்டில் இருக்குங்க. டூரிஸ்ட்டு பிளேஸுங்க. இந்த ரோட்டில் வந்து அதிகமான போக்குவரத்து உங்களுக்கு இருக்கும்னு வச்சுங்களேன். நல்லா செம்மண் பூமி. நீங்கள் வாங்கி ஒரு ரிசார்ட் கட்டுறதுக்கெல்லாம் வந்து சூப்பரான பூமிங்க. இந்த பூமி வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாமுங்க.
இந்த மாதிரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பூமி இந்த ஏரியாவில் இருக்குங்க. இதில் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டரில் 5 ஏக்கரா இருக்குதுங்க. அது வந்து ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா 25 லட்சம் சொல்கிறாங்க. அது மெயின் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர் வந்து கட் ரோடு பேஸில் வருங்க. உங்களுக்கு மெயின் ரோடு பேஸில் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருந்ததுன்னா உள்ளே பார்க்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் அது வாங்கலாமுங்க. சூப்பர் பூமிங்க. இந்த பூமி பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். என்னுடைய நம்பரை வந்து நோட் பண்ணிக்கங்க. 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.